நாம் தமிழர் கட்சிக்குள் சாதி சண்டை, மாற்று சாதியினரை அடிக்க முயன்ற சாட்டை. மேடைதோறும் சாதி பெருமை பேசுவதையே வழக்கமாக கொண்ட seeman மற்றும் சாட்டை இவர்கள் சாதி பெருமை பேசியே கட்சியை வளர்த்து வருவது ஊரறிந்த செய்தி. இன்று நடந்த ஆலோசனை கூட்டத்திலும் சாதி பெருமை பேசியதால் நாம் தமிழர் கட்சிக்குள் சாதி சண்டை. நெல்லை மாவட்டத்தில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் குறிப்பிட்ட சாதியினரை இழிவுபடுத்தி பேசியதாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறிய நெல்லை மாவட்ட நிர்வாகிகள்.
ஒரு சந்தேகத்தையோ ஒரு இது கேட்க முற்படும் போது அவங்கள பிடிச்சி தள்ளவும் அவங்கள வெளியே போன்னு சொல்றதும் அநாகரிகமான ஒரு இருநூறு பேர் முன்னாடி முன்னாடி வச்சு அவங்களை அசிங்கப்படுத்துறது ரொம்ப தப்பு. ஒரு தலைவனுக்கு இது அழகு இல்லை. பொறுப்பாளர்களை வந்து முந்திக்கிட்டு வந்து அடிக்கிறது, sattai duraimurugan பண்ணலாம் பெரிய தவறு. அவரெல்லாம் இதை பண்ணியிருக்க கூடாது, அது பெரிய தவறு. அவரை கடுமை கடுமையா நான் கண்டிக்கிறேன்.
நியாயம் கேட்ட நிர்வாகிகளை இது என் கட்சி, இஷ்டம் இருந்தா இரு, இல்லை என்றால் கட்சியிலிருந்து வெளியே போ என்று கெட்ட வார்த்தையில் திட்டி சொந்த கட்சி நிர்வாகிகளிடம் அராஜகம் செய்த seeman.
வெளியே அனுப்பிட்டாங்க. அனுப்புனா நான் இருந்துச்சு, அண்ணா என்னண்ணே தம்பி என்ன தப்பு பண்ணாரு கேட்டீங்க, எல்லாத்தையும் விசாரிச்சிங்களா? எல்லாத்தையும் பத்தொன்பது விசாரிக்காம நீ எப்படி அவங்களை அனுப்பலாம்? இத்தனை வருஷம் உழைச்ச பையனை நீங்க எப்படி அவங்களை அனுப்பலாம் அப்படின்னு உடனே அவர் உடனே இல்லை அவன் சாதி ரீதியாக பேசியிருக்கான் வச்சிருக்கான் அப்படின்னா பதிவுகள்லாம் இருக்கணும். சாதி ரீதியாக பேசியிருக்காங்கன்னா sattai duraimurugan நேற்று கூட நான் கொண்டையங்கோட்டை மறவன் பேசியிருக்காரு. கட்சியில் ஜாதி பேசக்கூடாதுன்னு நம்ம நாம் தமிழர் கட்சியில் இருக்கோம். அவர் கொண்டையங்கோட்டை மறவன் பேசியிருக்காரு. அப்போ அது என்னென்ன அர்த்தம், அது தப்பா அப்படின்னு பேசும்போது அவர் அப்படி தான் பேசுவான், நான் கட்சி நான் தான் முடிவெடுப்பேன், நான் தான் பேசுவேன், நான் சொல்றதை கேள்றான்னு சொல்லி seeman எனக்கு வாக்குவாதம் ஆகுது. அப்போ என்ன தள்ளுமுள்ளாகுது, sattai duraimurugan அடிக்க பாயிராப்புல. அப்போ இருக்கவங்கெல்லாம் சமாதானப்படுத்தி கூட்டி என்ன செஞ்சுட்டாங்க, மறுபடியும் இந்த பவுன்சர்களை வச்சு வெளியே கொண்டு வந்துட்டாங்க. வெளியே கொண்டு வந்துட்டாங்க. இதான் இது என்னன்னா, தலைவர்கிட்ட நாங்கள் பேசுகிறோம், எங்களுடைய கருத்தை சொல்ல போகிறோம். இதுக்கு sattai duraimurugan என்னன்னு தெரியல, அவன் தான் கட்சி நடத்தினானா என்னன்னு தெரியல.
கட்சியை வழிநடத்துவது சீமானா சாட்டையா? எட்டு ஆண்டுகளாக கட்சிக்காக உழைத்த எங்களை சாட்டையின் பேச்சை கேட்டு நொடியில் தூக்கி எறிந்தது வேதனையின் உச்சம் என்று மனம் நொந்து பேசிய நிர்வாகிகள்.
ரொம்ப கோபமா என் மேல, யாரா நீ, உனக்கும் கட்சிக்கு என்னடா சம்மந்தம் இருக்கு, யாரா நீ, யாரா நீ, வெளியே போடா அப்படின்னாரு. அப்போ நான் வந்து என்னண்ணே இது அப்படின்னு சொல்லி என்னண்ணே அப்படிங்கும்போது, நீ சாதி ரீதியாக கட்டமைச்சிட்டு இருக்க அப்படின்னாரு.
இல்லைப்படா நாயே
நான் அதில் என்ன அதை பற்றி நான் உங்கள்கிட்ட பேசணும் அப்படிங்க. ஆனால் என் கூட அப்படி அப்படி ஒரு அலிகேஷனே கிடையாது. இந்த தேர்தல் முழுக்க முழுக்க நம்ம த எங்கள் வேட்பாளர் கூட நான் வந்து சீஃப் ஏஜென்ட் வந்து எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன். எல்லா டீமும் நம்ம பழகக்கூடிய ஆள் தான்.
பவர் ஏஜென்ட்.
அவங்க மேலே யார் எங்கள் மண்டல பொறுப்பாளர் மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டு இருக்கு, கட்சிக்குள்ள அதிருப்தியில் இருக்காங்க. அப்போ அதனால நம்ம என்ன செய்யணும், மற்ற எல்லாரும் நம்ம ஒருங்கிணைச்சு நம்ம நல்லபடியாக கட்சியை கொண்டு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்பது சதவீத பொறுப்பாளர்கள் அதிருப்தியில் இருக்காங்க. அப்போ அவங்களெல்லாம் நம்ம அரங்க இவர் தான் சொல்லுவார். அதனால நம்ம என்ன செய்தோம், அரவணைச்சு என்னென்ன செய்யலாங்கிறத கொண்டு வந்துட்டு இருக்கோம். அப்போ இன்னைக்கு நம்ம அதை பேச வாய்ப்பு கிடைக்கும்னு நினைச்சு நம்ம எந்திரிச்சோம்.
சீமானின் ரகசியம் சாட்டை கையில். சாட்டை ஆட்டுவிக்கும் கைபொம்மையாய் பயந்து பதுங்கி பம்மி நிற்கும் seeman. நாம் தமிழர் கட்சிக்குள் சாதி சண்டை, மாற்று சாதியினரை அடிக்க முயன்ற சாட்டை. மேடைதோறும் சாதி பெருமை பேசுவதையே வழக்கமாக கொண்ட seeman மற்றும் சாட்டை இவர்கள் சாதி பெருமை பேசியே கட்சியை வளர்த்து வருவது ஊரறிந்த செய்தி. இன்று நடந்த ஆலோசனை கூட்டத்திலும் சாதி பெருமை பேசியதால் நாம் தமிழர் கட்சிக்குள் சாதி சண்டை. நெல்லை மாவட்டத்தில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் குறிப்பிட்ட சாதியினரை இழிவுபடுத்தி பேசியதாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறிய நெல்லை மாவட்ட நிர்வாகிகள்.
ஒரு சந்தேகத்தையோ ஒரு இது கேட்க முற்படும் போது அவங்கள பிடிச்சி தள்ளவும் அவங்கள வெளியே போன்னு சொல்றதும் அநாகரிகமான ஒரு இருநூறு பேர் முன்னாடி முன்னாடி வச்சு அவங்களை அசிங்கப்படுத்துறது ரொம்ப தப்பு. ஒரு தலைவனுக்கு இது அழகு இல்லை. பொறுப்பாளர்களை வந்து முந்திக்கிட்டு வந்து அடிக்கிறது, sattai duraimurugan பண்ணலாம் பெரிய தவறு. அவரெல்லாம் இதை பண்ணியிருக்க கூடாது, அது பெரிய தவறு. அவரை கடுமை கடுமையா நான் கண்டிக்கிறேன்.
நியாயம் கேட்ட நிர்வாகிகளை இது என் கட்சி, இஷ்டம் இருந்தா இரு, இல்லை என்றால் கட்சியிலிருந்து வெளியே போ என்று கெட்ட வார்த்தையில் திட்டி சொந்த கட்சி நிர்வாகிகளிடம் அராஜகம் செய்த seeman.
வெளியே அனுப்பிட்டாங்க. அனுப்புனா நான் இருந்துச்சு, அண்ணா என்னண்ணே தம்பி என்ன தப்பு பண்ணாரு கேட்டீங்க, எல்லாத்தையும் விசாரிச்சிங்களா? எல்லாத்தையும் பத்தாம் விசாரிக்காம நீ எப்படி அவங்களை அனுப்பலாம்? இத்தனை வருஷம் உழைச்ச பையனை நீங்கள் எப்படி அவங்களை அனுப்பலாம் அப்படின்னு உடனே அவர் உடனே இல்லை அவன் சாதி ரீதியாக பேசியிருக்கான் வச்சிருக்கான் அப்படின்னா பதிவுகள்லாம் இருக்கணும். சாதி ரீதியாக பேசியிருக்காங்கன்னா sattai duraimurugan நேற்று கூட நான் கொண்டையங்கோட்டை மறவன் பேசியிருக்காரு. கட்சியில் ஜாதி பேசக்கூடாதுன்னு நம்ம நாம் தமிழர் கட்சியில் இருக்கோம். அவர் கொண்டையங்கோட்டை மறவன் பேசியிருக்காரு. அப்போ அது என்னென்ன அர்த்தம், அது தப்பா அப்படின்னு பேசும்போது அவர் அப்படி தான் பேசுவான், நான் கட்சி நான் தான் முடிவெடுப்பேன், நான் தான் பேசுவேன், நான் சொல்றதை கேள்றான்னு சொல்லி seeman எனக்கு வாக்குவாதம் ஆகுது. அப்போ என்ன தள்ளுமுள்ளாகுது, sattai duraimurugan அடிக்க பாயிராப்புல. அப்போ இருக்கிறவங்கெல்லாம் சமாதானப்படுத்தி கூட்டி என்ன செஞ்சுட்டாங்க, மறுபடியும் இந்த பவுன்சர்களை வச்சு வெளியே கொண்டு வந்துட்டாங்க. வெளியே கொண்டு வந்துட்டாங்க. இதான் இது என்னன்னா, தலைவர்கிட்ட நாங்கள் பேசுகிறோம், எங்களுடைய கருத்தை சொல்ல போகிறோம். இதுக்கு sattai duraimurugan என்னன்னு தெரியல, அவன் தான் கட்சி நடத்தினானா என்னன்னு தெரியல.
கட்சியை வழிநடத்துவது சீமானா சாட்டையா? எட்டு ஆண்டுகளாக கட்சிக்காக உழைத்த எங்களை சாட்டையின் பேச்சை கேட்டு நொடியில் தூக்கி எறிந்தது வேதனையின் உச்சம் என்று மனம் நொந்து பேசிய நிர்வாகிகள்.
ரொம்ப கோபமா என் மேல, யாரா நீ, உனக்கும் கட்சிக்கு என்னடா சம்மந்தம் இருக்கு, யாரா நீ, யாரா நீ, வெளியே போடா அப்படின்னாரு. அப்போ நான் வந்து என்னண்ணே இது அப்படின்னு சொல்லி என்னண்ணே அப்படிங்கும்போது, நீ சாதி ரீதியாக கட்டமைச்சிட்டு இருக்க அப்படின்னாரு.
வெளியே நான்
நான் அதில் என்ன அதை பற்றி நான் உங்கள்கிட்ட பேசணும் அப்படிங்க. ஆனால் என் கூட அப்படி அப்படி ஒரு அலிகேஷனே கிடையாது. இந்த தேர்தல் முழுக்க முழுக்க நம்ம த எங்கள் வேட்பாளர் கூட நான் வந்து சீஃப் ஏஜென்ட் வந்து எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன். எல்லா டீமும் நம்ம பழகக்கூடிய ஆள் தான்.
பவர் ஏஜென்ட்
அவங்க மேலே யார் எங்கள் மண்டல பொறுப்பாளர் மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டு இருக்கு.
கட்சிக்குள்ள அதிருப்தியில இருக்காங்க. அப்ப அதனால நம்ம என்ன செய்யணும், மற்ற எல்லாரும் நம்ம ஒருங்கிணைச்சு நம்ம நல்லபடியா கட்சியை கொண்டு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்பது சதவீத பொறுப்பாளர்கள் அதிருப்தியில இருக்காங்க. அப்ப அவங்களெல்லாம் நம்ம அரங்க இவர் தான் சொல்லுவாரு. அதனால நம்ம என்ன செய்தோம், அரவணைச்சு என்னென்ன செய்யலாங்கிறத கொண்டு வந்துட்டு இருக்கோம். அப்ப இன்னைக்கு நம்ம அதை பேச வாய்ப்பு கிடைக்கும்னு நினைச்சு நம்ம எந்திரிச்சோம்.
சீமானின் ரகசியம் சாட்டை கையில். சாட்டை ஆட்டுவிக்கும் கைபொம்மையாய் பயந்து பதுங்கி பம்மி நிற்கும் seeman.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.